ஹாய் எவரிபடி, நான் உங்கள் ஸ்ரீதர். இந்த நாள் உங்களுக்கு சகலவிதமான சந்தோஷங்களையும் அனுகூலங்களையும் அள்ளி தரட்டும். வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாமா? பொதுவாக பண்டிதர்கள் சுருக்கமாக பேசுவார்கள், சுருக்கென்றும் பேசுவார்கள். இப்போ ரைட், இது இருக்கட்டும், இன்னொரு விஷயத்துக்கு போகலாம். இது அப்படியே மைண்டில் போட்டு வச்சுக்கோங்க. பண்டிதர்கள் சுருக்கமாக பேசுவார்கள், ரைட். அடுத்த விஷயம், ராமாயணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமாயணம், கம்பராமாயணத்தில் நிறைய காண்டங்கள் இருக்குது. ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், இதெல்லாம் இருப்பிடங்களை குறிக்கிறது. இதெல்லாம் இருப்பிடங்களை குறிக்கிறது. அதே மாதிரி யுத்த காண்டம், இது நிகழ்வுகளை குறிக்கிறது. இந்த மாதிரி இருப்பிடங்களையும் நிகழ்வுகளையும் தான் பொதுவாக எல்லா காண்டங்களும் குறிப்பிட்டாலும் அதில் ஒரே ஒரு காண்டம் இருக்கிறது, சுந்தர காண்டம். அதில் ஒரு விசேஷம் பார்த்தீங்களா? அதுக்கு ஏன் அந்த சுந்தர காண்டம்? சுந்தரம்னா யார் தெரியுமா? அனுமன். அனுமனுக்காக ஒரு காண்டத்தையே உருவாக்கினா கம்பன். ஏன் தெரியுமா? அனுமனுக்கு இன்னொரு பேர் உண்டு, சொல்லின் செல்வன். எதனால் தெரியுமா உங்களுக்கு? அங்கே சொல்கிறேன். அதாவது நாலா திசைகளையும் சீதையை கண்டுபிடிக்க சுக்ரீவனின் துணையோடு அவனோட நம்ப தகுந்த ஆட்கள் நாலா பக்கமும் போயிருக்கும்போது மூணு பக்கத்துலேயே வந்துட்டாங்க கொஞ்ச நாளில் சீதையை பார்க்கவில்லைன்ட்டு. நான்காம் பக்கத்தில் போன அனுமன் என்ன ஆச்சுன்னே தெரியல. ராமனுக்கோ குற்ற உணர்ச்சி, நம்ம பொருட்டு வேற ஒருத்தனை இது பண்ணி அவனுக்காக ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, அவன் ஒழுங்காக வந்தால் போருங்கிற அளவுக்கு கவலைப்பட ஆரம்பிச்சுட்டான் ராமன். சீதை பார்க்குறானோ பார்க்கலையோ அது வேற விஷயம், ஆனால் அவனுக்கு ஒன்றாக அவன் வந்துட்டான்னு வச்சுக்கோ, அதே எனக்கு பெரிய நிம்மதி அப்படிங்கிற மன உளைச்சலில் ராமன் இருந்தபோது தூரத்தில் தெற்கு திசையிலேருந்து சின்ன சின்னதாக ஒரு புள்ளி தெரியுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வர வர பார்த்தா அனுமன் வந்து கொண்டு இருக்கிறான். கூப்பிடு தூரத்தில் இருக்கும்போது அனுமன் ஒரு வார்த்தை சொன்னான். என்ன தெரியுமா? கண்டேன். அந்த வார்த்தை அப்படியே 1000 கிலோவாட் மின்சாரத்தை 1000 குலோப் ஜாமுன் சாப்பிட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சி ராமனுக்கு வந்தது. அவன் என்ன சொன்னான்? கண்டேன். அப்புறம் தான் சொன்னான் சீதையை கண்டேன். அந்த ஒரு வார்த்தை அனுமனை எங்கேயோ கொண்டு போயிடுது. சொல்லின் செல்வன் அப்படின்னு அனுமனாக்கிட்டு. அதே மாதிரி அவனை ராமாயணத்தில் இருக்கிற காண்டங்களில் பாலகாண்டம்னா நிகழ்வுகள், யுத்த காண்டம்னா நிகழ்வு, கிஷ்கிந்தா காண்டம்னா இருப்பிடம். இந்த மாதிரி ஒவ்வொரு காண்டத்திலையும் ஒவ்வொரு பேருக்கு ஆரண்ய காண்டம் இருப்பிடம். இப்படி இந்த மாதிரி சொல்லும்போது சுந்தர காண்டம் என்று அந்த சுந்தரனுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அழகு பார்த்தான் கவி சக்கரவர்த்தி.
அப்படி சொன்னோம் யார் தெரியுமா? நரன் கூட இல்லை, ஒரு வானரன். Thank you guys. நாளைக்கு இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you all.